பிரவோக் என்ற ஆங்கில இதழின் ஆசிரியராக உள்ளவர் அப்சரா ரெட்டி. திருநங்கையான இவர் ஜெயலலிதாவின் தோழி சசிகலாவிடம் பேட்டி எடுக்க 4 மாதங்களுக்கு முன்பு அனுமதி கேட்டுள்ளார். ஜெயலலிதா காலமாகி 10 நாள்களுக்கு பிறகு பேட்டி எடுக்க சசிகலா அனுமதி கொடுத்துள்ளார். இதனை அடுத்து சசிகலாவிடம் அப்சரா 45 நிமிடங்கள் பேட்டி எடுத்துள்ளார். பேட்டியின் போது சசிகலா மனம் திறந்து பேசியதாக அப்சரா கூறியுள்ளார். 5 நிமிடங்கள் மட்டுமே தனக்கு பேட்டி கொடுக்க சம்மதம் தெரிவித்த சசிகலா பேட்டி தொடங்கியவுடன் 45 நிமிடங்கள் பேசியதாக சொல்லும் அவர், எந்த கேள்விகளுக்கும் தயக்கம் இல்லாமல் நிதானமாகவும் பொறுமையாகவும் பதிலளித்ததாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அரசியல் இல்லாமல் ஜெயலலிதாவுக்கும் சசிகலாவுக்கும் இடையிலான நட்பு குறித்து மட்டுமே பேட்டி எடுக்க வேண்டும் என்று நினைத்திருந்த தனக்கு அரசியல் தொடர்பான கேள்விகளையும் கேட்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிட்டது என்று சொல்லும் அப்சரா, அதற்கும் சசிகலா அசராமல் பதிலளித்தார் என்று தனது ஃபேஸ்புக் பக்கத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போது பேசிய சசிகலா, தான் கட்சி பதவிக்கு வரவேண்டும் என்று ஆசைப்பட்டிருந்தால் அக்கா உயிரோடு இருந்தபோதே பதவியை கேட்டு பெற்றிருக்க முடியும் என்றும், தற்போது வரை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் கட்சியில் இருக்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். மறைந்த ஜெயலலிதாவிற்கு தோழியாகும் முன்பு ஒரு தமிழ் வார இதழில் சசிகலாவின் நேர்காணல் விளையாட்டிற்கு வருகிறது வீடியோ என்ற தலைப்பில் வெளியானது. அதன் பிறகு இப்போதுதான் பிரவோக் என்ற ஆங்கில பத்திரிகைக்கு சசிகலா பேட்டி அளித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.